தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் வங்கதேசத்தினர் சட்டவிரோதமாக தங்கியிருந்த குடியிருப்புகள் அகற்றப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் வங்கதேசத்தினர் சட்டவிரோதமாக தங்கியிருந்த குடியிருப்புகள் அகற்றப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான குடியிருப்புகளை ஜேசிபி இயந்திரம் மூலமாக இடித்து அகற்றியது மாவட்ட நிர்வாகம். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான குடியிருப்புகளை ஜேசிபி இயந்திரம் மூலமாக இடித்து அகற்றியது மாவட்ட நிர்வாகம். பஹல்கம் தாக்குதலை அடுத்து இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டினரை தேடி தேடி கைது செய்யும் காவல்துறை. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அகமதாபாத், குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன் தற்போது சட்டவிரோதமாக குடியிருக்கக்கூடிய வங்கதேசங்களுக்கான அந்த பகுதிகளை அகற்றக்கூடிய பணியில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய சண்டோலா ஆறு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில்தான் சட்டவிரோதமாக வங்கதேசத்தினர் குடியேறியிருப்பதாகவும் அதில் பெரும்பாலான கட்டிடங்கள் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தினருடையது என்பதும் தற்போது அந்த சர்வேவில் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் தற்போது ஐம்பது ஜேசிபிகளின் உதவியோடு இரண்டாயிரம் காவல்துறையினர் பாதுகாப்போடு தற்போது முழுவதுமாக அங்கு இருக்கக்கூடிய கட்டடங்கள் அகற்றக்கூடிய கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக கூற வேண்டும் என்றால் பஹல்காம் பாதிப்புக்கு பிறகாக, அந்த தாக்குதலுக்கு பிறகாக தொடர்ச்சியாக சட்டவிரோதமாக வெளி நாடுகளில் இருந்து இந்தியாவிற்கு குடியேறி இருக்கக்கூடியவர்களை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகளில் இந்திய அரசு தீவிரப்படுத்தியிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகவே இந்த நடவடிக்கையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக குஜராத்தில் இதுவரை மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சட்டவிரோதமாக குடியேறியிருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் நானூத்தி ஐம்பது பேர் சட்டவிரோத வங்கதேசிகளாக குடியேறியிருப்பதாக அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது தற்போது கிடைக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்போது அந்த பகுதியில் வசித்திருக்கக்கூடிய அந்த சட்டவிரோதமாக குடியேறியிருக்கக்கூடிய அவர்களது வீடுகளை தற்போது இடிக்கக்கூடிய பணிகளில் தற்போது அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய அந்த முனிசிபல் கார்பரேஷன் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் ஐம்பது ஜேசிபிகளில் ராட்சச இயந்திரங்கள் கொண்டும் தற்போது அந்த கட்டிடங்கள் முழுவதும் தகர்க்கப்பட்டு வருகிறது. இதற்கு பாதுகாப்பு பணியில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் முழுவதுமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த சட்டவிரோதமாக வங்கதேசத்தினர் குடியேறி, இதில் பெரும்பாலானவர்கள் வங்கதேச நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக முறையான ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவில் குடியேறியிருப்பதாக கண்டறியப்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து இது தொடர்பான விசாரணை என்பது கைது செய்யப்பட்டவர்களிடம் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் முதற்கட்டமாக நானூத்தி ஐம்பது நபர்களிடம் சட்டவிரோதமாக எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் குடியேறியிருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மேலும் கைது செய்யப்பட்டிருப்பவர்களிடம் ஆவணங்கள் சரிபார்ப்பு என்பது தொடர்ந்து விசாரணை என்பதும் நடைபெற்று வருவதாகவும், அவை உறுதி செய்யப்பட்டால் அது தொடர்பான தக்க நடவடிக்கைகள் என்பது மத்திய அரசு மேற்கொள்ளும் என்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே தற்போது அவர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளை அகற்றக்கூடிய பணிகளில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.